நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே.
இன்று தாயாம் திரு அவை திருப்பாடுகளின் வெள்ளியை சிறப்பிக்கின்றது. பெரிய வெள்ளி என்று அழைக்கப்படுகிற இந்த நாளிலே இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் அறையப்பட்டு உயிரை கொடுத்து நம்மை மீட்டெடுத்தார் என்று நாம் அனைவரும் விசுவசிக்கின்றோம். இயேசுவினுடைய திருப்பாடுகளை சிந்தித்து நமக்காக அவர் சிந்திய இரத்தத்தை உணர்ந்து நாம் நல்வாழ்க்கை வாழ ஆண்டவர் அருள் தர வேண்டும் என்று ஜெபிப்போம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார். நமக்கு நிறைவாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர்தம் காயங்களால் நாம் குணமாகின்றோம் என்று வாசிக்கின்றோம். இயேசுவினுடைய காயத்தினால் நாம் அனைவரும் சுகம் பெறுகிறோம். அவருடைய சிலுவையினால் நாம் மீட்பு பெறுகிறோம். இயேசு இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம். கீழ்ப்படிதலை ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிகின்ற அனைவருக்கும் அவர் எடுத்துக்காட்டாக இருக்கின்றார் என்பதை பற்றி தெளிவுபடுத்துகிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம் இயேசுநாதருடைய திருப்பாடுகளை பற்றி. அவர் எவ்வாறு நமக்காக சிலுவையை சுமந்து நமக்காக சிலுவையிலே மரித்தார் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. இதோ இந்த புனித வெள்ளியிலே, பெரிய வெள்ளியிலே நாம் ஆண்டவரின் அடிச்சுவடை பின்பற்றி வாழுகிற மக்களாக இருக்கக்கூடிய அருளை ஆண்டவர் தர வேண்டும் என்று ஜெபிப்போம். சிலுவையின் வழியாக இயேசு நம்மை மீட்டெடுத்தார். நமக்கு வருகின்ற கஷ்டங்கள், துன்பங்கள், நோய்கள், பிணிகள், சிலுவைகளை நாம் ஏற்றுக்கொண்டு இயேசுவைப் போல சுமந்து சாட்சிய வாழ்வு வாழ்வோம். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தேவைகளுக்காகவும் நம் குடும்பத்தின் தேவைகளுக்காகவும் ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.